நான் வந்து 6 வருஷம் எந்த கட்சியிலையும் சேராம தான் இங்கே வந்தேன் தம்பி. 6 வருஷம் நான் எந்த கட்சியிலையும் சேராம தான் இங்கே வந்தேன். போதும்னு நினைச்சேன் நான். ஏதோ 4 கூட்டங்கள், நான் ஒரு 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 தமிழ்நாட்டினுடைய தலை சிறந்த சொற்பொழிவாளர்களை வரிசைப்படுத்தினா நான் அதில் முதலிடத்தில் இருக்கிறவன். நான் இயங்க வேண்டும். என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி விஜய் தந்திருக்கிறார். இல்லை, அவர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு குழப்பம் இருக்குது, திராவிட தேசியம் வேறு, தமிழ் தேசியம் வேறுன்னு. அதெல்லாம் கிடையாது. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒன்று தான். திராவிட இயக்கத்தினுடைய நீட்சியாகத்தான் நான் தம்பி விஜயை பார்க்கிறேன்.
சார், விஜய் என்ன மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினைக்கிறீங்க? திமுக அதிமுகவுக்கு மாற்றாக விஜய் கிட்ட நீங்க என்ன மாற்றத்தை கண்டிருக்கீங்க?
மாற்றம் கொண்டு விஜய்கிட்ட இருந்து என்ன மாற்றத்தை அவர் கொண்டு வருவார்னு சொல்றது அவர் அறிவிக்க போகிற இந்த தேர்தல் அறிக்கையில் நமக்கு தெரியும். அதே நேரத்தில் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டின் வரலாற்றில் இவ்வளவு லட்சக்கணக்கான இளைஞர்களை மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம். ஒரு நாட்டினுடைய காலை பொழுதை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான். இந்த இளைஞர்களை வைத்துக்கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தம்பியிடத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன்.
தவெகவுக்கு ஆதரவா எது போன்ற பிரச்சாரங்களை முன்னெடுக்க இருக்கீங்க?
பல்லாயிரம் இளைஞர் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அதுல யாருக்குமே புரிதல் இல்லாம சிலர் இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு?
தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய தொண்டர்கள்.
அதான் அதை நான் தம்பிகிட்ட பேசினேன். அதுக்கு தமிழ்நாடு முழுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்தணும், எல்லா இடத்துலையும் நடத்தணும்னு சொல்லிட்டேன்.